உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 26, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 26, 2025, ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம் பஞ்சமி திதி. இன்று காலை 3:48 தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 6:05 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அக்டோபர் 28ஆம் தேதி காலை 8:00 வரை நீடிக்கும். நட்சத்திரம் இன்று கேட்டை நட்சத்திரம் காலை 10:46 வரை இருக்கும். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி மதியம் 1:27 வரை நீடிக்கும். யோகம் சோபன யோகம் இன்று காலை 6:45 வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 7:26 வரை நீடிக்கும். கரணம் பவகரணம் இன்று காலை 3:48 முதல் மாலை 4:49 வரை இருக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 6:05 வரை நீடிக்கும். அதன் பிறகு கௌளவ கரணம் தொடங்கும். அது அக்டோபர் 27ஆம் தேதி மாலை 7:06 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மாலை 4:24 முதல் 5:48 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 12:10 முதல் 1:35 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 2:59 முதல் 4:24 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மாலை 4:18 முதல் 5:03 வரை இருக்கும். வர்ஜிய காலம் இரவு 7:39 முதல் 9:26 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:57 முதல் 5:45 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். ஆமிர்த காலம் காலை 6:24 முதல் 8:11 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்றுகான ஆனந்தாதி யோகம் காலை 10:46 வரை இருக்கும். அதன் பிறகு சித்தி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரிய உதயம் காலை 6:32 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:48 நிகழும். சந்திர உதயம் காலை 10:34 நிகழும். சந்திர அஸ்தமனம் இரவு 9:09 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று காலை 10:46 வரை விருச்சிக ராசியில் இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசியில் சஞ்சரிப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 26, 2025 ஞாயிற்றுக்கிழமை. சகோதர சகோதரிகளுடன் நேரம் பகிர்ந்து கொள்ளும் போது மனத்தில் இருக்கும் சுமையும் தனிமையும் அச்சம் விலகிவிடும். இன்று நீங்கள் சமூக நிகழ்ச்சிகளில் முழுமையாக கலந்து கொண்டு ஒவ்வொரு தருணத்தையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பீர்கள். பயணங்களில் சிறிய கவனக்குறைவு கூட சிக்கல்கள், விபத்துகள் அல்லது திருட்டு போன்ற பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையுடன் இருங்கள். உடல் நலத்தில் ஏதேனும் குறைவு அல்லது சின்ன சிக்கல் உங்களை தேவைப்படுத்தக்கூடும். மருத்துவரை அணுகி போதுமான ஓய்வெடுத்து கவனமாக இருக்கவும். பழைய நண்பர் அல்லது எதிர்பாராத தொலைபேசி அழைப்பின் மூலம் அன்றைய நாள் புதிய திசையை கொடுக்கலாம். புதிய உறவுகள் அல்லது கூட்டாண்மைகளில் நுழையும் முன் அதன் எதிர்கால பாதிப்புகளை விவேகத்துடன் பரிசீலிக்க வேண்டும். ஒரு சிறப்பு பெண் தோழியுடன் உங்கள் உறவுகள் இன்னும் நெருங்கியதாக மாறும். நினைவில் கொள்ளுங்கள், தூக்கத்தில் நாம் காணும் நிகழ்வுகள் கனவல்ல. நம்மை தூங்க விடாமல் இருப்பது கருதான் கனவு. நாளின் இறுதியில் மனம் சிறிது அமைதியிலும் சிறிது கலக்கத்திலும் இருக்கும். ஆனால் சரியான முடிவுகளை எடுக்கும் திறன் உங்களுடன் இருக்கிறது. நம்பகமான ஒருவரின் ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் சகோதரர் அல்லது சகோதரியின் உதவியால் நிதி ரிலேட்டட் நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்ப சூழ்நிலையில் சிரிப்பு, கேளிக்கை மற்றும் அன்பு நிறைந்த நெருக்கம் நிலவும். இது வீட்டை மகிழ்ச்சிகரமாக மாற்றும். ஆனால் அன்புக்குரியவரை அதிகமாக கட்டுப்படுத்துவது மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். எனவே சமநிலை பேணியும் உறவுகளில் இனிமையை பராமரிக்கவும். உங்களோட தாக்கள் நற்பணிகளுக்கான பாராட்டும் பலனும் இன்று உங்களோட பயணத்தில் வெளிச்சம் ஏற்படுத்தும். இந்த காலம் உங்களோட திறமைகளை கற்றுக்கொள்ளவும் எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைக்கவும் ஒரு அரிய வாய்ப்பாகவும். பரபரப்பான அட்டவணையிலும் உங்களுக்காக சில நேரத்தை ஒதுக்கி அதை அறிவார்ந்த முறையில் பயன்படுத்தினால் அது உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவிக்கும். திருமண வாழ்க்கையில் சில சின்ன சவால்கள் வரும். ஆனால் பொறுமையும் புரிதலும் உங்கள் உறவுகளை உறுதியாக வைத்திருக்கும். நாளின் தொடக்கம் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அல்லது நேர்மறை நிகழ்வால் மனதை உயிர்ப்பிக்கும். மேலும் மூத்த சகோதரர் அல்லது நம்பகமான ஒருவரின் அறிவுரைகள் வழிகாட்டியாக அமையும். சொத்து மற்றும் நிதி தொடர்பான முயற்சிகளில் சிறந்த முன்னேற்றம் பெற வாய்ப்பு உள்ளது. அதற்காக தொடர்ந்து முயற்சி செய்கிறீர்கள் அப்படின்றால் வெற்றி உங்கள் தோட்டத்தில் மலரும். குறைந்த நேரம் ஆன்மீக செயல்களில் செலவிடுவது உள் அமைதியையும் மன வலிமையையும் வளர்க்கும். இருப்பினும் சூழ்நிலைகளை உங்கள் பார்வையில் மட்டுமே பார்க்கும் பழக்கம் மற்றவர்களின் உணர்வுகளையும் சிக்கல்களையும் உணர்வதில் சற்று சிக்கல்களை உருவாக்கலாம். எனவே கவனமாக செயல்பட வேண்டும். இந்த நேரத்தில் பழைய சிக்கல்களை விட்டுவிட்டு தெளிவான இலக்கை தேர்வு செய்து அதில் முழுமையாக கவனம் செலுத்துவது உங்கள் பயணத்தை சீராகவும் வெற்றிகரமாகவும் மாற்றும்.
இன்று நீங்கள் உங்கள் சமூகத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் முக்கியமான உறவுகளை உருவாக்குவதற்கும் செல்வாக்கை பெருக்குவதற்கும் சிறந்த காலம். குறிப்பாக உங்களை முன்னேற்றக்கூடியவர்களுடன் தொடர்பு மேம்படுத்த சிறந்த நேரம் இது. பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அல்லது தவறான புரிதல்களில் ஈடுபடாமல் ஒவ்வொரு உரையையும் சிந்தித்து பேசுவது முக்கியம். உடல் நலத்தை பொறுத்து சிறிய தொண்டை அல்லது சுவாச சிக்கல்கள் உங்களை சிரமப்படுத்தலாம். எனவே ஓய்வு மற்றும் கவனத்துடன் இருக்க வேண்டும். கிரகங்களின் நிலை உங்களை ஆதரிக்கும் வகையில் தொழில் மற்றும் தொழில்முறை சவால்களுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். மேலும் பலவீனங்களை சரி செய்வதில் வெற்றி பெறுவீர்கள். சோம்பல், வீணான செலவுகள் மற்றும் நேரத்தை மாசுபடுத்தும் செயல்களை தவிர்க்க வேண்டும். விரும்பிய இலக்கை அடைந்தால் மனம் மகிழ்ச்சி மற்றும் திருப்தியுடன் நிரம்பும். எதிர்த்தரப்பினர் சில தடைகளை உருவாக்கினாலும் பொறுமை, திட்டமிட்ட முயற்சி மற்றும் தொடர்ந்து செயல்படுவதால் உங்கள் தொழில் அல்லது வணிக இலக்கை எளிதில் அடைய முடியும். உறவுகளை வலுப்படுத்த சிறிய புறக்கணிப்புகளையும் கவனமாக பார்த்து தொடர்புகளை பராமரிக்க வேண்டும். மாணவர்கள் தேர்வு அல்லது முக்கியமான தயாரிப்புகளில் ஈடுபட்டிருந்தால் கடின உழைப்பு, ஒழுக்கம் மற்றும் தன்னியக்கத்தில் முழு கவனம் செலுத்துவது அவசியம். காதல் வாழ்க்கையில் சிறிது தூரம், புரிதல் மற்றும் கவனத்துடன் செயல்படுவது உறவுகளுக்கு புதிய திசையை தரும். உங்கள் துணையின் உணர்வுகளையும் பகிரப்பட்ட தகவல்களையும் மனதில் வைத்து உறவுக்கு நிலைத்த வளர்ச்சியை ஏற்படுத்தலாம். இந்த காலத்தில் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் அல்லது செயலும் உங்கள் உறவுகளின் மதிப்பையும் தாக்கத்தையும் குறைக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். உறவுகளை பகுப்பாய்வு செய்யும் போது மற்றவர்களின் உணர்வுகள், சூழ்நிலைகள் மற்றும் தேவைகளை மனதில் வைத்து சிந்திக்க வேண்டும். சில நேரங்களில் கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். ஆனால் அவை சிந்தனையுடன், சமநிலையுடன் எடுக்கப்பட வேண்டும். தொலைவில் இருந்தாலும் உங்கள் அன்புக்குரியவருடன் நெருக்கமாக இணைந்திருக்க நெட்வொர்க்கிங் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துவது உணர்ச்சி பூர்வமாக உறவுகளை உறுதிப்படுத்தும். நட்சத்திரங்களின் சாதக நிலை உங்கள் எதிர்கால திட்டங்களை திட்டமிட்டு புதிய வாய்ப்புகளை உருவாக்க உதவும். வீட்டில் சில சிக்கல்கள் தோன்றினாலும் அதில் பதற்றமடையாமல் பொறுமையுடன் நிலைத்திருங்கள். சூழ்நிலைகள் விரைவில் சரியாகிவிடும். உறவுகளை வலுப்படுத்த உங்கள் துணையுடன் தரமான நேரம் செலவிடுங்கள். புதிய உறவு என்றால் வெளிப்படையான உரையாடல் மூலம் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்து கொள்ளுங்கள். வீட்டில் துணையின் விருப்பமான உணவுகள் மற்றும் பாடல்களை கவனமாக சேர்த்தால் உங்கள் உறவில் நெருக்கமும் மகிழ்ச்சியும் பெருகி இதயங்களுக்கு இடையே அன்பும் புரிதலும் பரவி இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பொருளாதாரம் மற்றும் தொழில் முன்னேற்றத்தில் முக்கியமானது. நீங்கள் பணலாபமும் தொழில்முறை வெற்றியும் அனுபவிக்கப் போகிறீர்கள். சில உறவினர்கள் அல்லது அறிமுகமானவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தில் சிறிய தடையாக செயல்படலாம். எனவே அவர்களிடமிருந்து தூரம் கடைபிடிப்பது நல்லது. உங்கள் இயல்பான கவர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு புதிய வாய்ப்புகளுக்கு கதவுகளை திறக்கும். ஆனால் கவனக்குறைவு அல்லது சிக்கல்களில் ஈடுபடாமல் இருக்க கவனம் தேவை. நாள் நம்பிக்கை, நேர்மறை ஆற்றல் மற்றும் உற்சாகத்துடன் நிரம்பி உங்கள் உற்பத்தி திறன், வெற்றி மற்றும் நேர சுதந்திரத்தை அதிகரிக்கும். படைப்பாற்றல் துறையில் ஈடுபட்டவர்கள் இன்று தனித்துவமான மகிழ்ச்சியையும் பணியிடத்தில் மதிப்புமிக்க இடத்தையும் பெற்றுக் கொள்ளலாம். புதிய கண்ணோட்டங்கள், ஸ்ட்ராட்டஜிகள் மற்றும் சிந்தனைகளை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் இலக்குகளை மேலும் வலுவாக பாதிப்புள்ள முறையில் அடையலாம். அதிக எதிர்பார்ப்புகளும் இருந்த போதிலும் நிலைத்தன்மையுடன் செயல்படுவது அவசியம். மேலும் இன்று செலுத்தும் முயற்சி அல்லது நிதி வரும் நேரத்தில் உங்கள் பக்கம் திரும்பி வர வாய்ப்பு உள்ளது. இதுவரை எதிர்பாராத சந்திப்பு மூலம் உங்களுடைய வாழ்க்கை அல்லது வணிகத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் ஒருவரை நீங்கள் சந்திக்கலாம். இது எதிர்கால திட்டங்களில் புதிய தாக்கத்தை உருவாக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்பே அறிந்த ஒருவருடன் சந்திப்பு ஏற்படலாம். அவர் உங்கள் எதிர்காலத்திற்கு புதிய வழிகளை திறக்க உதவக்கூடும். இந்த நபர் தொழில் முன்னேற்றம், புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது வணிக வளர்ச்சிக்கு முக்கிய கதவுகளை திறக்கலாம். எனவே அவருடன் தொடர்புகளை மனதில் வைக்க வேண்டும். வணிகத்துறையில் தினசரி வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் நிதி பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கை மிக அவசியம். தேவையான காகித பணிகள், ரசீதுகள் மற்றும் முறைகளை கவனித்து பயன்படுத்துங்கள். சட்டவிரோத செயல்களில் ஈடுபடாதீர்கள். அலுவலகத்தில் மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாதீர்கள். இல்லையெனில் சிக்கலில் சிக்க வாய்ப்பு உள்ளது. உடல்நலத்திற்கு கவனம் செலுத்தி வயிற்று வலி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் தவிர்க்க தினசரி பழக்க வழக்கங்களை ஒழுங்குபடுத்துவது அவசியம். வெளிப்புறத்தில் நீங்கள் அமைதியாகவும் கட்டுப்பாடுடனும் இருந்தாலும் உள்ளரங்கில் உணர்ச்சி புயல்கள் உங்களை பாதிக்கலாம். இதனால் உடல் மற்றும் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். இந்நேரத்தில் சமநிலையான வாழ்க்கை முறை, உணவு பழக்கம் மற்றும் மனநல கட்டுப்பாடு கடைபிடிப்பது உங்கள் நலனுக்கே சிறந்தது. இன்றைய நாள் ஆரோக்கியம், செயல்திறன் மற்றும் சுய வளர்ச்சி அச்சம்தான் முக்கியமானதாகும். நீண்ட காலமாக உலர்ந்த அல்லது புதிய உடல் அசௌகரியங்களை நீங்கள் உணர்ந்தால் அவற்றை புறக்கணிக்காமல் உடனே நம்பகமான மருத்துவரை அணுகுவது அவசியம். அதுவரை உங்களுடைய உடலை சமநிலையில் வைத்துக்கொள்ள அதிகமான தண்ணீர் பருகவும் அன்றாட பழக்க வழக்கங்களிலும் கட்டுப்பாட்டுடன் இருக்கவும் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தை முன்னிலைப்படுத்தும் இந்த நடவடிக்கைகள் இன்று உங்களுக்கான செயல் திறன் மற்றும் மனநிலையை மேம்படுத்தும் இது முக்கிய அடித்தளமாக அமையும். இன்றைய நாள் சூரிய பகவானுக்கு உரிய நாள். இது தன்னம்பிக்கை, தலைமைத்துவம் மற்றும் ஆற்றலின் அடையாளமாகும். பஞ்சமி திதி மற்றும் லாப பஞ்சமி போன்ற சுப சஞ்யோகங்கள் காரணமாக சரியான நேரத்தில் சரியான செயல்களை செய்தியில் விட்டால் இந்த நாள் கர்ம பிரதானமாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அதகண்ட யோகம் மற்றும் இராகு காலம் போன்ற அசுப தாக்கங்களால் சில எச்சரிக்கைகள் அவசியம். இன்றைய நாளுக்கு ஏற்ப கீழே 4 செய்ய வேண்டியவை மற்றும் 4 செய்யக்கூடாதவை குறிப்பிடப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1.
சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை வழிபடுவது விசேஷ பலனை தரும். இன்று காலையில் சூரியனுக்கு அர்க்கியம் செய்யுங்கள் மற்றும் சிவப்பு வஸ்திரம், வெல்லம், கோதுமை அல்லது தாமிரத்தை தானம் செய்யுங்கள். இது மனோபலத்தை அதிகரித்து பொருளாதார மற்றும் குடும்ப ஸ்திரத்தன்மையை மேம்படுத்தும். சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் சமநிலை மற்றும் பொறுமையை கடைபிடிப்பது விசேஷ பலனை தரும். ஒரு இரண்டாவது, லாபம் தொடர்பான பணிகளை தொடங்குங்கள். இன்று லாப பஞ்சமி. வியாபாரம் அல்லது முதலீட்டை தொடங்கை சுபமானதாக கருதப்படுகிறது. அபிஜித் முகூர்த்தத்தில் 11:48 முதல் 12:33 வரை ஏதேனும் புதிய ஆர்த்திகம் முடிவை எடுப்பது மிகவும் சுபமாக இருக்கும். இது நீண்ட காலத்தில் பணம், லாபம் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்பை அதிகரிக்கும். மூன்றாவது, பழைய சச்சரவுகளை தீர்க்கவும். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது உங்களுக்கு தெளிவான சிந்தனையையும் தீர்வுக்கான திசையையும் கொடுக்கும். எனவே இன்று பரஸ்பர சச்சரவுகள், வியாபார கருத்து வேறுபாடுகள் அல்லது நிதி சார்ந்த அசைமதி ஆகியவற்றை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். அவ்வாறு செய்வது ஒரு புதிய தொடக்கத்திற்கான வழியை திறக்கும். நான்காவது, சுய மேம்பாடு தொடர்பான செயல்களில் ஈடுபடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆத்ம ஆய்வுக்கான நாளாக கருதப்படுகிறது. இன்று தியானம், யோகா அல்லது படித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுவது மன தெளிவையும் முடிவு எடுக்கும் திறனையும் அதிகரிக்கும். அமிர்த காலம் 6:24 முதல் 8:11 வரை இந்த செயலுக்கு மிகவும் சுபமாக இருக்கும். நான்காம், இன்று என்ன செய்யக்கூடாது? ஐந்தாம் இராகு காலத்தில் எந்த புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இன்று ராகு காலம் மாலை 4:24 5:48 உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்களில் தடைகள், குழப்பங்கள் அல்லது பொருளாதார இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு ஒப்பந்தம், முதலீடு அல்லது பயணத்தை தொடங்குவதை தவிர்க்கவும். ஆறாவது, கோபம் அல்லது அகங்காரத்துடன் முடிவெடுக்க வேண்டாம். சந்திரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறும் போது உணர்ச்சிபூர்வமான அஸ்திரத்தன்மை இருக்கலாம். எனவே தொழில் அல்லது குடும்பம் சார்ந்த முடிவுகளை கோபத்தில் எடுக்க வேண்டாம். இன்று சயமத்துடன் பேசும் வார்த்தைகள் உங்களுக்கு லாபகரமானதாக அமையும். ஏழாவது, கடன் வாங்குவதை தவிர்க்கவும். அதகண்ட யோகத்தின் தாக்கத்தால் மதியத்திற்கு பிறகு பொருளாதார சமநிலையின்மை ஏற்படலாம். இந்த யோகத்தில் கடன் வாங்குவது அல்லது யாருக்காவது பணம் கொடுப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இன்று எந்த ஒரு நிதி ஒப்பந்தத்தையும் தள்ளி போடுவது நல்லது. எட்டாவது, ஆரோக்கியத்தை புறக்கணிக்காதீர்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சோம்பல் அல்லது அதிகப்படியான ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும். சூரிய பகவான் ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் பிரதீகமாகும். இன்று உங்கள் தினசரி வாழ்க்கையை ஒழுங்காக வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணெய் அல்லது கனமான உணவிலிருந்து விலகியிருங்கள். அப்போதுதான் ஆற்றல் ஓட்டம் சீராக இருக்கும்.
இன்றைய நாள் நிதி ரீதியாக வாய்ப்புகள் மற்றும் எச்சரிக்கைகளின் சமநிலையான காஃபியும் கலவையை கொண்டு வந்துள்ளது. பஞ்சமி திதி மற்றும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையின் இணைப்பு சூரிய பகவானின் அருளை குறிக்கிறது. அவர் தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவத்துடன் தொடர்புடைய கிரகம். ஆனால் சந்திரன் இன்று 10:46 காலை வரை விருச்சிக ராசியிலும் பின்னர் தனுசு ராசியிலும் சஞ்சரிப்பார். இதனால் நிதி முடிவுகளில் உணர்ச்சி பூர்வமான ஏற்ற இறக்கங்கள் மற்றும் திடீர் மாற்றங்கள் காணப்படலாம். ஒன்பதாவது போது முதலீடு மற்றும் லாபம். இன்று லாப பஞ்சமி இன் சுபயோகம் உள்ளது. இது பெயருக்கு ஏற்றாற்போல் லாபம் பெறுவதற்கான சுபயோகம் ஆகும். எனவே நீங்கள் ஏதேனும் முதலீட்டு திட்டம், வியாபார புரோத்தசி அல்லது நீண்டகால நிதி திரட்டல் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் இந்த நாள் சுபமாக இருக்கும். குறிப்பாக அபிஜித் முகூர்த்தத்தில் 11:48 முதல் 12:33 வரை செய்யப்படும் நிதி முடிவுகள் லாபகரமானதாக அமையும். இருப்பினும் பெரிய முதலீடுகளுக்கு முன் கலந்து ஆலோசிப்பது அவசியம். ஏனெனில் அதகண்ட யோகம் மதியத்திற்கு பிறகு அசந்துலனத்தை ஏற்படுத்தலாம். 10. வியாபாரம் மற்றும் கொடுக்கல் வாங்கல். வஸ்டி சந்திரன் தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது உங்கள் வியாபார விரிவாக்கம் மற்றும் புதிய தொடர்புகளுக்கு சாதகமான சங்கேதத்தை கொடுக்கிறது. வருமானத்திற்கு புதிய வழிகள் திறக்கப்படலாம். குறிப்பாக உங்கள் தொழில் வெளிநாட்டு வியாபாரம், கல்வி அல்லது டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புடையதாக இருந்தால். ஆனால் இராகு காலத்தில் 4:24 PM 5:48 PM எந்தவிதமான ஒப்பந்தம் அல்லது ஆர்த்திக கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். 11ஆம் கடன் மற்றும் செலவுகள். இன்று அதகண்ட யோகத்தின் காரணமாக மதியத்திற்கு பிறகு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே கிரெடிட் கார்டு, ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக குளிகை காலத்தில் 2:59 PM 4:24 PM கடன் வாங்கும் எண்ணத்தை தள்ளி போடுவது உச்சிதமாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஏதேனும் கடன் திருப்பிச் செலுத்தும் திட்டத்தில் பணிபுரிந்தால் அதை தவறாமல் தொடரவும், புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். 12ஆம் செல்வ வளர்ச்சி மற்றும் திட்டங்கள். இன்றைய நாள் நீண்ட கால திட்டங்களுக்கு நல்லது. உங்கள் நிதி வீரு சேமிப்பு அல்லது காப்பீட்டு திட்டத்தை நீங்கள் மறு ஆய்வு செய்யலாம். சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறார். இது சமநிலையின் பிரதீகமாகும். எனவே இன்று உங்கள் பட்ஜெட், வருவாய், செலவு மற்றும் முதலீட்டிற்கு இடையே இணக்கத்தை ஏற்படுத்துவது சிறந்ததாக இருக்கும். காலை அமிர்த காலம் 6:24 முதல் 8:11 வரை இந்த செயலுக்கு மிகவும் சுபமாக இருக்கும்.